நாங்கள் வீதிகளில் பயணம் செல்வதற்கும், அதாவது நடந்து சென்றா என்ன, வாகனத்தில் சென்றா என்ன, நாங்கள் வீதியை பயன்படுத்துவதற்கு ஏதாவது ஒழுக்க விதிகளை நிச்சயமாக பின்பற்ற வேண்டும். ஏனென்றால் வீதி என்பது உங்கள் வீடு அல்ல. வீட்டில நீங்கள் எப்படி நடந்து கொள்ளலாம், ஆனா தெருவில நீங்க இறங்கிவிட்டால் அது எல்லோருக்கும் உரிய பொது இடம், பொது சொத்து. அப்ப பொது இடத்துல நீங்க அங்கு ஒரு கட்டுப்பாடோடு ஒழுக்கத்தோடு நடந்து கொள்ள வேண்டியது மிக முக்கியம். என்ன காரணம் என்றால், உங்களுடைய நடவடிக்கை மற்றவர்களுக்கு இடையூறாகவும் ஆபத்தாகவும் சில வேளை அவர்களுடைய உயிருக்கே ஒரு கெடுதலை உண்டு பண்ணக்கூடியதாக இருக்கும். அப்ப அந்த சட்டத்திட்டங்களை நாங்க பின்பற்றணும் என்றதுக்காகத்தான் அரசாங்கம் வீதி சமிக்கைகள் என்பதை நிறுவி தெருக்கள்ல ஓரங்கள்ல எல்லா இடத்திலையும் நாங்கள் இந்த வீதி சமிக்கைகளை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இது ஏன் வீதி சமிக்கைகளை வைத்திருக்கின்றது? சொற்கள் எழுதிவிடலாமே என்றால், வீதி சமிக்கை என்பது எந்த மொழிக்காரருக்கும் பொருந்தும், தூரத்தில் இருந்து பார்த்தாலும் தெரியும். அப்ப அது எல்லோருக்கும் இலகுவாக புரிந்து கொள்ளக்கூடியது. அப்ப இந்த வீதி சமிக்கைகள் பற்றி தெருவை பயன்படுத்துகின்ற ஒவ்வொருவரும், கைக்குழந்தை தவிர, கைக்குழந்தை என்பது அம்மா கையில தூக்கிட்டு போறது, அதுக்கு தெருவில பார்த்து கீழே நடக்க இல்லை. அப்ப கைக்குழந்தை தவிர மற்ற எல்லாரும் ஐந்து வயது குழந்தையா இருந்தாலும் தெருவில் நடந்தால் வீதி சமிக்கை பற்றிய அறிவுறுத்தல் கண்டிப்பாக தெரிந்திருக்க வேண்டும்.
ஒரு முட்டா பையன்.
அந்த வகையில நீங்க பத்து வயது பாலகர்களா இருந்தாலும் ஐந்தாம் தரத்தில இருக்கிற நீங்கள் வீதி சமிக்கைகளின் குறியீடுகளின் அதன் கருத்துக்களையும் மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள எல்லா தகவலும் சரியா இருக்கணும் இல்லை, நீங்க படங்களை பார்த்தே புரிந்து கொள்ளலாம். அப்ப இந்த படங்கள், அதாவது சமிக்கைகள் முக்கியமாக மூன்று வகையான நிறங்கள்ல இருக்கு. ஒன்று மஞ்சள், மற்றது நீலம், மற்றது சிவப்பு. மஞ்சள் நிறத்திலே இருப்பதின் கருத்து என்னென்றால், இந்த மஞ்சள் சிவப்பு என்பது நீண்ட தூரத்துக்கு தெரியக்கூடிய நிறம். சிவப்பு என்பது அது கூடிய நேரத்துக்கு தெரியும். மஞ்சள் என்பதும் ஓரளவு நீண்ட தூரத்துக்கு தெரியக்கூடிய நிறம். இப்ப உங்களுக்கு தெரியும், ஆகாயத்துல விமானம் பறக்க விமானம் பறக்கிறது என்பதை நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதா இருக்கிறது அந்த சிவப்பு லைட் வெளிச்சம் பார்த்துதான். தூரத்துல பறந்தா விமானமே தெரியாது, ஆனா அந்த சிவப்பு லைட் வெளிச்சம் மட்டும் தெரியுது. அப்ப அது கருத்து என்ன? அந்த சிவப்பு வெளிச்சம் நீண்ட தூரம் கண்ணுக்கு தெரியக்கூடியது.
அதே மாதிரி வாகனங்களுடைய இலக்கத்தகடை நீங்க பார்த்திருப்பீர்கள், முன்பக்கம் வெள்ளையாக இருக்கும், அதுல கருப்பழுத்திருக்கும். பின்பக்கத்துல மஞ்சள் தகடுல மஞ்சள் பின்னணியில கருப்பிலக்கம் இருக்கு. அது ஏன் அப்படி இருக்குன்னு நீங்க யோசிச்சு பார்த்தா தெரியணும். ஒரு வாகனம் ஏதாவது ஒரு தவறான விபத்துக்குரிய ஒரு ஏதாவது ஒரு தவறான செயலை செய்துவிட்டு தப்பியோட முற்படும் போது நாங்கள் அந்த வாகனத்தின் இலக்கத்தகடைத்தான் முதல் பார்க்கணும். அந்த இலக்கத்தகடு அது ஓடுகின்ற போது பின்பக்கம் மஞ்சள் தக பின்னணியா இருக்கிறபடியால் எங்கட கண்ணுக்கு மிக இலகுவாக தெரிந்துவிடும். அதால தான் மஞ்சள் நிற பின்னணியில குறியீடுகள் இருப்பது அதை எங்கட கண் பார்த்து இலகுவாக தெரிந்து கொள்ளும் என்பதால். அப்ப நான் இப்ப உங்களுக்கு சொன்னால் வீதி சமிக்கைகள் மூன்று நிறங்கள்ல முக்கியமாக இருக்கின்றது. மஞ்சள், சிவப்பு, நீலம். அதில கருப்பு நிறத்துல எழுத்து அடையாளங்கள் இருக்கும், அது வேற விடயம். அப்ப இதுல இந்த மூன்று நிறங்களும் தான், வேற நிறங்களும் இருக்கின்றது. வெள்ளை இருக்கின்றது, இங்க பார்க்க தெரியும் எங்களுக்கு குறியீடுகள்ல சிவப்பு இருக்கின்றது, பச்சை இருக்கின்றது, அதாவது வீதி சமைக்கையில பச்சை எல்லாம் இருக்கின்றது. அப்ப அது வேற விடயம். சிக்னல் லைட்ல இந்த பொதுவாக மஞ்சளும் நீலமும் சிவப்பும் பயன்படுத்தப்படுகின்றது. மஞ்சள் சாய் சதுர அமைப்பில படங்கள் தரப்பட்டிருக்கு. அந்த படத்தை கொண்டே நாங்கள் பார்த்து புரியலாம். இங்க பாருங்க, இதுல முதலாவதாக தரப்பட்டிருக்கிற படம் இந்த மஞ்சள் அடையாளத்துல இங்க நான் குறித்து காட்டுற பாருங்க, ஒரு பெரியவரும் ஒரு சிறியவரும் செல்கிறார்கள். அப்ப எங்களுக்கு தெரியுது இது சிறுவர் பாதசாரி கடவை முன்னாலே இருக்குது என்பதை காட்டுற அடையாளம். இப்ப உங்களோட பாடசாலைக்கு கொஞ்சம் தள்ளி அந்த பாடசாலையை கிட்ட வர முதல் வாகனத்தை அவர்கள் ஸ்லோ பண்ணி இந்த மாணவர்கள் ஆபத்து இல்லாம வீதியை கடக்கிறதுக்கு உதவுறதுக்காக இப்படியான சமிக்க பாதி ஓரத்துல நாட்டி இருப்பார்கள். அந்த சமிக்கை என்ற கருத்து என்ன? முன்னால் சிறுவர்களுக்குரிய பாடசாலை இருக்கின்றது. அப்ப சிறுவர்கள் கடப்பார்கள். சிறுவர் என்றபடியே தான் தனியொரு ஆளை காட்டாம இன்னொரு ஆள் பிடித்து கொண்டு போற மாதிரி காட்டப்படுகிறது. அப்ப சிலவளை பெரியவர் சிறியவரை கொண்டு நடக்கிறார் என்ற கருத்து போல, அப்ப சிறுவர் தனியா கடக்கலாம், ஒரு பெரிய ஆளோட கடக்கணும் இல்லை. அது இந்த குறியீடு முன்கூட்டியே நாங்கள் தெரிஞ்சுக்கணும். அங்கே சிறுவர் பாதசாரி கடவை இருக்கின்றது, மிக சரியாக இருக்கணும். காரணம் என்றால் சிறு பிள்ளைகளுக்கு நன்மை தீமை தெரியாது, தெருவில் குறுக்க ஓடுவார்கள். பெரியவர்களுக்கு தெரியும் நிதானமா போகணும் என்று. அப்ப நாங்க இப்படியான குறியீடை கண்ட உடனே வாகனாதிகள் வலு மெதுவாகத்தான் வாகனத்தை செலுத்துவார்கள். அப்ப இப்ப பாருங்க, இதுல மஞ்சள் நிறத்துல இந்த குறியீடு இந்த கருத்து என்னென்றால் அந்த படத்தை கொண்டு நாங்கள் புரிந்து கொள்ளலாம் இந்த குறியீடு எதற்காக. ஆஹ் இது ரெண்டு பேர் நிற்கிறோம், அப்ப இது சிறுவர் பாதசாரி கடவை முன்னாலே இருக்குது என்பதை முற்கூட்டியே அறிவுறுத்தல் தருதல்.
அப்ப முன்கூட்டியே அறிவுறுத்தல் தான் கொஞ்சம் முன்னாடி இருக்கும். மற்றது எச்சரிக்கை பண்ணுறது சிவப்பு நிறம், அது அதுக்கு கிட்ட இருக்கலாம். சிவப்பு நிறம் தான் இப்ப நாங்கள் பாடப்பிறப்பில் பார்த்த நீதிமன்றம், பாடசாலை, வைத்தியசாலைகளுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒளி சமிக்கை எழுப்பக்கூடாது என்பதற்கு இருக்கிறது. அது வட்ட வடிவிலே இருக்கும். இங்க பாருங்க, இங்க வட்ட வடிவிலே இருக்கின்ற ஆஹ் சமிக்கைகள், அதாவது நான் இதை குறித்து காட்டுறேன், இதெல்லாம் வட்ட வடிவிலே இருக்கின்றது. அப்ப இதன் அம்புக்கோடுகள் என்ன சொல்லுதோ? ஒன்று, முதலாவது இடது பக்கம் திரும்பு என்பதை காட்டுது. அடுத்தது வலது பக்கம் திரும்பு, அதாவது வலது பக்கம் போ, வலது பக்கம் போகலாம் என்றுதான் கருத்து. இப்படி இருந்தால், ஆனால் இதுக்குள்ள குறுக்கு கோடு ஒன்று இருந்தால் போகக்கூடாது என்பது கருத்து. அப்ப இது எச்சரிக்கை. எச்சரிக்கை என்பது இதை செய் அல்லது செய்யாம விடு, எச்சரிக்கை, தடை, தடை செய்யப்பட்டது. இப்ப இதே மாதிரி தான் வட்டத்திலே ஒரு கோண அடையாளம் இருந்தால் அது இப்படி குறுக்கு கோடு இருந்து ஒரு கோண், வாகனத்துல கோண் இருக்குமா இருந்தால் ஒலி எழுப்பக்கூடாது, தடை செய்யப்பட்டது. அப்ப நாங்க மஞ்சள் பார்த்தோம், முன்னால் உள்ளவற்றை குறிக்கின்றது. மற்ற சிவப்பு பார்த்தோம், எச்சரிக்கையை தருகின்றது. அதே நேரம் நீளத்திலே இருப்பது என்னத்தை குறிக்கின்றது என்றால், இங்க பாருங்க, இதுல நீளம் இருக்கின்றது. இதெல்லாம் உங்களுக்கு புரிந்து கொள்ளணும் என்ற அவசியம் இல்லை. நீளத்திலே உள்ளது முன்னால வைத்தியசாலை இருக்கின்றது, ஒரு கொஞ்ச தூரத்துல வைத்தியசாலை இருக்கின்றது. நீளத்துல போர்டு இருந்து அதுக்குள்ள தூரம் கூடி குறித்திருக்கும். கொஞ்ச தூரத்துல பெட்ரோல் நிரப்பு நிலையம் இருக்கின்றது. கொஞ்ச தூரத்துல ஏர்போர்ட் விமான நிலையம் இருக்கின்றது. ஆஹ் மற்ற சி சிற்றுண்டி உணவு உணவு உட்கொள்ளக்கூடிய இடம் இருக்கின்றது போன்ற தகவல்கள் நீளத்திலே தகவலாக தரப்படும். அப்ப நாங்க மஞ்சள் பார்த்தோம், சிவப்பு பார்த்தோம், அடுத்த நீலம் பார்த்தோம். அப்ப ഇതിന്റെ சட்டத்திட்டங்கள் உங்களுக்கு புரிந்திருந்தால் சரி. அதாவது சிவப்பு என்பது எச்சரிக்கை, மஞ்சள் என்பது தகவல், எச்சரிக்கை என்பது கண்டிப்பு சிவப்பு. அடுத்தது மஞ்சள் என்பது தகவல், அதுவும் எச்சரிக்கை தகவல் தான். நீலம் என்பது தெளிவான தகவல், அதாவது உங்களுக்கு அவை தேவை என்றால் அதை பார்த்து பின்பற்றுங்கள் என்பதுதான் கருத்து. அப்ப இதுகளை எல்லாம் நீங்க பாருங்க. இதுல முதலாவது இது யூ டேர்ன், அதாவது ஊசி கொண்ட வளைவு என்று சொல்றது. இதுல என்ன கருத்து? நாங்க கையை பார்த்தா தெரியும், இடது கை பக்கமாக திரும்பி யூ டேர்ன் எடுக்கக்கூடாது. இதுல வலது கை பக்கமாக யூ டேர்ன் எடுக்கக்கூடாது. வீதி ஒடுங்குகின்றது, வீதி இரண்டாக பிரிகின்றது, பிரிந்த இரண்டும் ஒன்றாகின்றது. இதுல மா மாடுகள் கடக்கக்கூடும். மாடுகள் எதிரே போவதில் நீங்க மாடை காணக்கூடியதாக இருக்கும். இது பாதுகாப்புடைய புகையிரத கடவை உள்ளது. அப்ப அடுத்தது பாதுகாப்பு இல்லாத புகையிரத கடவை தனியா அந்த படங்களை பார்த்து நாங்கள் புரிந்து கொள்ளலாம். இது எதிரே சிக்னல் லைட் இருக்கின்றது, ஒளிச்சமிக்கை இருக்கின்றது. அடுத்தது இதுல ஆஹ் அபாயகரமான பள்ளம் பள்ளம் இருக்கின்றது. அந்த பாதை பாதை கீழ் நோக்கி பள்ளமாக அபாயகரமானதாக இருக்கின்றது. அப்ப அதிலே எச்சரிக்கையாக செல்ல வேண்டும். அடுத்தது இந்த அடையாளம் வளர்க்கும் பாதை, வளர்க்கும் பாதை வளர்க்கக்கூடியது, கவனமாக இருங்கள். அப்ப இந்த படங்களை பார்த்து நாங்கள் குறியீடுகள், அதாவது அந்த எச்சரிக்கைகளை, வாகன ஒளி சமிக்கைகளை புரிந்து கொள்ளக்கூடியது, வீதி சமிக்கைகளை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இனி எல்லாவற்றையும் நாங்கள் தெரிந்து கொள்ளணும் என்று படத்தை பார்த்து புரிந்து கொள்ளலாம். மற்றது நாங்கள் தெருவிலே போகின்ற போது இவற்றை பார்த்து புரிந்து கொள்வதை பழக்கமாக்கி கொண்டோமாயிருந்தால் நாங்களும் மற்றவர்களுக்கு இடையூறு இல்லாமல் நடந்து கொள்ள முடியும்.